இன்சொல் அமுது வழங்குபவர் இரா. செல்வகணபதி அவர்கள்.
பொதுவாகவே நாம் கருதுகிறோம், சிற்றுயிர்களாக இருக்கிற விலங்குகள், பறவைகள், புழு பூச்சிகள் இவைகளெல்லாம் நம்மை விட தாழ்ந்தன என்று மனிதன் எப்போதுமே கருதுகிற கருத்துடையவனாக இருக்கிறான். ஆனால் நம்முடைய பெரியவர்கள், அறநெறி சான்றோர்களெல்லாம் மனிதர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்று கருதுகிற பொழுது இன்னொரு மனிதனை முன்வைத்து அறிவுரை சொல்லாமல் காக்கைக்கும் நரிக்கும் இடையில் நடந்த கதை, முயலுக்கும் ஆமைக்கும் இடையிலே நடந்ததாகிய போட்டி, ஓநாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் இடையிலே நடந்ததாக இருக்கிற போராட்டம், எலியும் தவளையும் தங்களுக்குள் எப்படி கட்டிக்கொண்டு பொருத்தமில்லாது வீழ்ந்தன என்கிற செய்திகளை சொல்வதன் மூலமாக சிற்றுயிர்கள் மிகச்சிறந்த உதாரணங்களாக திகழ்கின்றன என்பதை இந்த அருமையான பதிவுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு ஆண் புறாவும் ஒரு பெண் புறாவும் தங்களுடைய 12 குஞ்சுகளோடு நாகைப்பட்டினத்திற்கு பக்கத்தில் இருக்கிற சிங்காரவேலன் எழுந்தருளி இருப்பதாகிய சிக்கல் கோயிலினுடைய ராஜகோபுரத்தின் கண்ணே கூடு கட்டி கொண்டு தங்களுடைய குஞ்சுகளோடு இந்த புறாக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. நெடுநாள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் கோபுரத்திற்கு வண்ணம் பூச வேண்டும் என்று கருதியவர்கள் சாரம் கட்டத் தொடங்கினார்கள். மனித நடமாட்டம் அதிகமாக போய்விட்ட காரணத்தால் இனி இங்கே வாழ முடியாதென்று தன்னுடைய குஞ்சுகளை அழைத்து கொண்டு இரண்டு புறாக்களும் பறந்தன. நெடுந்தூரத்திற்கு அப்பால் இருந்த நாகூர் என்கிற அருமையான திருத்தலத்தில் இருந்ததாகிய வழிபாட்டிடம் அதனுடைய கோபுரத்தின் மேலே போய் அழகாக கூடு கட்டி கொண்டு வாழத் தொடங்கின. அங்கே மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. சில நாள் கழித்து அங்கேயும் வண்ணம் பூசுவதற்கு என்று சாரம் கட்டத் தொடங்கினார்கள். இனிமேல் இங்கே இருப்பது தகாதென்று அங்கிருந்து பறந்து கடற்கரை வழியாக வேளாங்கண்ணியிலே சர்ச் இருக்கிறதே, அதன் கோபுரத்தின் மேலே அவைகள் கூடு கட்டி கொண்டு வாழ்ந்தனவாம். மறுபடியும் அதே பிரச்சனை. அதற்குள் சிக்கல் கோயிலிலே கும்பாபிடேகம் முடிந்தது. திரும்பவும் வந்து தங்களுடைய கூட்டை ராஜகோபுரத்திலே கட்டிக்கொண்டு ஆண் புறாவும் பெண் புறாவும் தங்கள் பயணத்தை முடித்துவிட்டு வாழத் தொடங்கிற்றாம். மகிழ்ந்து அவை வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் இரை தேடிக்கொண்டு ஆண் புறாவும் பெண் புறாவும் கோபுரத்திற்கு வந்ததும் இந்த குஞ்சு புறாக்களெல்லாம் கீழே எட்டி பார்த்தன. கீழே 30-40 பேர் கூடி நின்று ஒருவரோடு ஒருவர் கடுமையாக வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பிடித்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள். வாய்ச்சத்தம் அதிகமாகிறது. சண்டை நடப்பது போல் தெரிகிறது. இந்த குஞ்சுகள் பரிதாபமாக பக்கத்திலே இருக்கிற பெற்றோரை பார்த்து, அப்பா, என்ன நடைபெறுகிறது என்று கேட்டதும் அவர்கள் சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள் என்றதாம் ஆண் புறா. என்ன சண்டை, எதற்காக சண்டை என்று கேட்டதும் அவர்களில் யார் பெரியவர்கள், யார் சிறியவர்கள், எந்த சாதி உயர்ந்தது, எந்த சாதி தாழ்ந்தது, எந்த மதம் உயர்ந்தது, எந்த மதம் தாழ்ந்தது என்று தங்களுக்குள் மதச்சண்டை, இனச்சண்டை, ஜாதி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏன் அப்படி போட்டுக் கொள்கிறார்கள் என்று குஞ்சுகள் கேட்டனவாம். அது அவர்கள் வழக்கம் என்று சொல்லிற்றாம் புறா. அப்படி நாம் போட்டுக் கொள்வதில்லையே என்று குஞ்சு கேட்டதாம். அதனால்தான் நாம் உயரமான இடத்தில் இருக்கிறோம் என்று அது பதில் சொல்லிற்று என்று அந்த கதை முடிகிறது. எனவே எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் சச்சரவுகளை மறந்து இணைந்து நிற்கிறார்களோ அப்பொழுது உயர்கிறார்கள். எப்பொழுது அற்ப காரணங்களுக்காக அடித்துக் கொள்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் பறவைகள் விலங்குகளை விட தாழ்ந்து போகிறார்கள் என்பதை சொல்லாமல் சொன்ன புறாவினுடைய இந்த வாசகம் நெடுநாள் நம்முடைய நெஞ்சத்தடத்தில் குடியிருக்க வேண்டிய ஒரு வாசகம் என்றே நான் கருதுகிறேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.